முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இந்தியாவிலே முதன் முறையா கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டம் தமிழ்நாட்டில் தான் முதலமைச்சர் காலை உணவு திட்டம். கனடா நாட்டுல இந்த திட்டத்தை, முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டுல விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. சில பேருக்கு குறைகள் இருக்கு, இருக்கதான் செய்யுது. இது மிகப்பெரிய திட்டம், அவ்வளவு சீக்கிரத்தில் நிறைவேற்ற முடியாது. இந்த துறைக்கு நான் தான் அமைச்சர், நானும் நிதித்துறை அமைச்சரும் தான் அமைச்சர்கள். நாங்க பொறுப்பு எடுத்துக்கிறோம். இன்னும் ஒரு 6-7 மாசத்துல நிச்சயம் சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள அந்த 1,60,00,000 மகளிருக்கும் கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து சேரும். அதுக்கு நான் பொறுப்பு. திரு மோடியுடைய தலையில உரைக்கணும்னா இனிமே அவர் இங்க வரும்போது 29 பைசான்னு மட்டும் கூப்பிடுங்க, அப்பதான் அவருக்கு உரைக்கும். என்ன கல்ல கல்ல நானே மறந்தாலும் நீங்க மறக்க மாட்டீங்க போல. நாங்க போகும்போது போய் பார்த்தேன், இருந்தது ஒரே கல்லு, அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நான் கல்லை திருப்பி தரமாட்டேன். திரு அண்ணன் திரு அந்த மண்ணின் மைந்தன் அண்ணன் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் மேல பொய் வழக்க போட்டு இப்ப சிறையில் அடைச்சு வச்சிருக்கிறாங்க. அதை ஜெயிக்க வச்சு அந்த வெற்றி விழாவில, அந்த நன்றி அறிவிப்பு விழாவில நம்முடைய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில தான் அந்த விழாவை நாம நடத்தி காட்டுவோம். முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இந்தியாவிலே முதன் முறையா கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டம் தமிழ்நாட்டில் தான் முதலமைச்சர் காலை உணவு திட்டம். இதுக்கு முன்னாடி மதிய உணவு திட்டம் இருந்துச்சு. இப்போ இந்த திட்டத்தை தான் கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்கள்ல விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லம்மா, இந்தியாவில மட்டும் இல்ல, நீங்க 2 நாளுக்கு முன்பு தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, தினசரி பேப்பர்ல படிச்சிருப்பீங்க. கனடா நாட்டு பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு திட்டம் இருக்கு, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், இதனால அதிக அதிக குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வராங்கன்னு சொல்லி கனடா நாட்டுல இந்த திட்டத்தை, முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டுல விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இதுதான் நம்முடைய அரசுடைய வெற்றி, தலைவருடைய வெற்றி, முதலமைச்சருடைய வெற்றி. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்தாருமா 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாசம் திரு 29 பைசா அவருக்கு நான் ஒரு புதுசா பேர் வச்சிருக்கேன். நான் கரூர் மாவட்ட மக்கள், கரூர் நாடாளுமன்ற மக்கள், உங்க அத்தனை பேருக்கும் நான் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இனிமே ஒன்றிய பிரதமர் அவர்களை பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. என்ன பேரு? இனிமே அவரோட பேரு சொல்லுங்க, சொல்லுங்கம்மா. இனிமே அவர் பேர் என்ன?
அவர் பேர் என்னம்மா? ஒன்றிய பிரதமரோட பேரு இனிமே வெறும் 29 பைசா. அதுக்கு ஏன்னு நான் ஒரு காரணம் சொல்றேன், சரியா? கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இது வரைக்கும் கடந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து இப்ப வரைக்கும் 1,60,000 பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. 1,60,00,000 மகளிர் விண்ணப்பிச்சிருக்காங்க. அது சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு இந்த 8 மாசத்தில் மட்டும் 1,16,00,000 மகளிருக்கு தமிழ்நாடு முழுக்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்குள்ள மாசம் மாசம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. இங்க நம்முடைய கரூர் மாவட்டத்தில் மட்டும் எத்தனை மகளிருக்கு தெரியுமா திட்டம் போகுது, உரிமை தொகை திட்டம் போகுது? 1,75,000 மகளிர் இந்த உரிமை தொகை மூலம் பயன்படுறாங்க. சில பேருக்கு குறைகள் இருக்கு, இருக்கதான் செய்யுது. இது மிகப்பெரிய திட்டம், அவ்வளவு சீக்கிரத்தில் நிறைவேற்ற முடியாது. வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் இருக்குமா? அதாவது 70-75% பேருக்கு கொடுத்தாச்சு. ஆனா நம்முடைய தலைவர், நான் இப்ப வாக்குறுதி கொடுக்கிறேன், இப்ப தேர்தல் நேரம், தேர்தல் முடிந்து இன்னொரு 5-6 மாசத்துல கண்டிப்பாக, ஏன்னா அந்த துறைக்கு நான் தான் அமைச்சர், நானும் நிதித்துறை அமைச்சரும் தான் அமைச்சர்கள், நாங்க பொறுப்பெடுத்துக்கிறோம். இன்னும் ஒரு 6-7 மாசத்துல நிச்சயம் சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள அந்த 1,60,00,000 மகளிருக்கும் கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து சேரும். அதுக்கு நான் பொறுப்பு. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரியா 1 ரூபா கட்டினா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் 29 பைசா. நாம கட்டுறது 1 ரூபா, நமக்கு திருப்பி தர்றது 29 பைசா. ஆனா பீகார் மாநிலம், பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலம், முதல்வர் வந்து நிதிஷ்குமார், அதாவது உலக சாதனமா 5 வருஷத்துல 5 முறை முதலமைச்சர் இருக்க பொறுப்பேற்றிருக்காரு. அணிமாறி அணிமாறி 5 வருஷம் ஆட்சியில் இருந்தது, 5 வருஷம் 5 வாட்டி முதல்வர் பொறுப்பேற்றிருக்கிறாரு. அணிமாறி அணிமாறி மிகப்பெரிய சாதனை இது. BJP ஆளுகின்ற பீகார் மாநிலத்துல அவங்க 1 ரூபா கட்டுறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு தெரியுமா தராரு? 7 ரூபா. அவங்க 1 ரூபா கொடுத்தா அவங்களுக்கு தர்றது 7 ரூபா. நமக்கு பீகார் உத்தரப்பிரதேச மாநிலம், உத்தரப்பிரதேச மாநிலத்துல உங்களுக்கு தெரியும் யாரு முதலமைச்சர்னு, ஒரு சாமியார், அவர் பேர் திரு யோகி ஆதித்யநாத். யாருன்னு தெரியுதுல்ல? அங்க இருக்கக்கூடிய மக்கள் 1 ரூபா ஜிஎஸ்டி வரி கட்டினா அவங்களுக்கு எவ்வளவு தெரியுமா தராரு? 3 ரூபா. 1 ரூபா கொடுத்தா திருப்பி 3 ரூபா. நமக்கு எவ்வளவு? அதனாலதான் சொல்றேன், திரு மோடியுடைய தலையில உரைக்கணும்னா இனிமே அவர் இங்க வரும்போது 29 பைசான்னு மட்டும் கூப்பிடுங்க, அப்பதான் அவருக்கு உரைக்கும். அதே மாதிரி மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை உங்களுக்கு தெரியும், உலக புகழ்பெற்ற மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை சென்ற 2019 ஆண்டு வந்தாரு. வந்து என்ன கல்ல நானே மறந்தாலும் நீங்க மறக்க மாட்டீங்க போல.
இதாம்மா அந்த கல்லு. அதாவது 2019ஆம் ஆண்டு திரு 29 பைசாவும் திரு பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரையில போய் ஒன்றிய அரசு நிதியில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்லி நட்டு வச்சுட்டு போன ஒத்த கல்லு. நாங்க போகும்போது போய் பார்த்தேன், இருந்தது ஒரே கல்லு. அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நான் கல்லை திருப்பி தரமாட்டேன், நீ எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கிற வரைக்கும் கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன். இதுல என்ன கொடுமை, நம்ம 2019ஆம் ஆண்டு இங்க அடிக்கல் நாட்டினாங்க. அதன் பிறகு பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள் 5 மாநிலங்கள்ல இதே மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிச்சு எல்லாமே செயல்பாட்டுக்கு வந்துருச்சு, கட்டி முடிச்சுட்டாங்க. BJP ஆளுகின்ற மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிச்சாச்சு. ஆனா தமிழ்நாட்டு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இது வரைக்கும் ஒரு ரூபா கூட ஒதுக்கல ஒன்றிய அரசு. இப்போ இடி, சிபிஐ, ஐடி ரைடுன்னு தலைவர் பேசியிருக்காரு. திரு மோடி, திரு 29 பைசாவோட குடும்பம் யாரு? திரு சிபிஐ, இடி, ஐடி ரைடு, இவங்கெல்லாம் தான் அவரோட குடும்பம். இன்னொரு மிக மிக நிறைய நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரு திரு அதானி. அதாவது உலக பணக்காரர் பட்டியல்ல 2வது இடம். 8 வருஷத்துல மிகப்பெரிய வளர்ச்சி. எல்லா பொதுத்துறையும் தூக்கி அதானிட்ட கொடுத்துட்டாரு. அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு, அதானி ஏர்லைன்ஸ் வந்துருச்சு, அதானி துறைமுகம் வந்துருச்சு, அதானி போர்ட் வந்துருச்சு, அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு, அதானி எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி அவருடைய நெருங்கிய நண்பர் திரு அதானிட்ட கொடுத்துட்டார். எங்களையும் போன முறை அடிமை அதிமுக அமைச்சர்களை மிரட்டினாங்க. இந்த மாதிரி பொய் கேஸை போட்டு மிரட்டினாங்க. மிரட்டி தான் அடிமையா வச்சிருந்தாங்க. அது மாதிரி நம்மளையும் நம்ம அமைச்சர்களையும் மிரட்ட பாக்குறாங்க. ஆனா அந்த மிரட்டல் ஊர்களுக்கெல்லாம் பயப்படுற ஆளு திமுக கிடையாது. நான் இப்ப சொல்றேன், திரு அண்ணன் திரு அந்த மண்ணின் மைந்தன் அண்ணன் திரு செந்தில் பாலாஜி அவர்கள், அவர் மேல பொய் வழக்க போட்டு இப்ப சிறையில் அடைச்சு வச்சிருக்கிறாங்க. நான் 100% எனக்கு நம்பிக்கை இருக்கு, அந்த பொய் வழக்கெல்லாம் உடைச்சு கண்டிப்பா நம்முடைய தலைவர் அவரை கைவிட மாட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் அவரை கைவிடாது. அந்த பொய் வழக்கையெல்லாம் உடைச்சு விரைவில் இங்க நம்ம ஜெயிச்சு நம்முடைய அக்கா ஜோதிமணி அவர்கள் 5 லட்சம் 5 லட்சம் மறக்க மாட்டேன், மறக்கவே மாட்டேன். அப்ப ஜெயிக்க வச்சு அந்த வெற்றி விழாவில, அந்த நன்றி அறிவிப்பு விழாவில நம்முடைய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில தான் அந்த விழாவை நாம நடத்தி காட்டுவோம்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.